En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். அண்ணன் ஏகே அவர்கள் கார் ரேஸில் பயங்கரமாக மூலமாக ஈடுபட்டு இருக்காரு. தொடர்ந்து இந்த சீசனில் இரண்டு முறை மூன்றாவது இடமும் ஒரு முறை, அதாவது கடைசியாக நடந்த ரேஸ் அப்போ ரெண்டாவது இடத்துலையும் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூப்பரான சூழ்நிலையில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னன்னா, அண்ணன் ஏகே அவர்கள் கார் ரேஸுக்கு முன்னாடி பயிற்சியில் ஈடுபடும் போது ஆக்சிடென்ட் அடிக்கடி நடக்குது. அவருடைய கார் வந்து விபத்துக்குள்ளே சிக்குது இல்லையா? ஸோ எதனால் இந்த விபத்து அப்படிங்கிறது நடக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், நம்ம அப்சர்வ் பண்ண வரைக்கும் சில விஷயங்களை புரிஞ்சிருக்கோம். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு பயிற்சி எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னா, புதிதாக ஒரு இடம், அந்த கிரவுண்டு வந்து இருக்கும். அந்த கிரவுண்டை வந்து பழக்கப்படுத்தணும். ரெண்டாவது, எந்தெந்த இடத்துல எவ்வளோ மாதிரி வந்து வளைவுகள் இருக்குது, என்ன இது எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக பயிற்சி எடுப்பாங்க. ரெண்டாவது, எப்போவுமே கிரிக்கெட் விளாட்றதுக்கு முன்னாடி முந்தின நாள் வந்து பயிற்சியில் வந்து ஈடுபடுவாங்க. ஒரு டச்சுக்காக வந்து எடுப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு டச்சுக்காகவும் இந்த பயிற்சி அப்படிங்கிறது எடுக்கப்படும். இதெல்லாம் தாண்டி இந்த பயிற்சியின் போது சில விஷயங்கள் வந்து செஞ்சு பார்க்க வேண்டியிருக்கும். அது என்ன அப்படின்னா, எந்த இடத்துல எவ்வளோ ஸ்பீடில் நம்மளால் போக முடியுது, எவ்வளோ ஸ்பீடை ரீச் பண்ண முடியுது, அச்சீவ் பண்ண முடியுது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதனால் இந்த டெஸ்டிங் அவசியம் அப்படின்னா, இப்போ மூணாவது இடத்துக்கு வந்தாங்களா, அடுத்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்களா, ஏன் ரெண்டாவது இடத்துக்கு வந்தவங்க முதல் இடத்துக்கு போக முடியாதா? கண்டிப்பாக போக முடியும். அப்படி போகிறதுக்கு என்ன செய்யணும்? சில இடங்கள்ல ரிஸ்க் எடுத்து அந்த ஸ்பீடு நார்மலாக இருக்கிற ஸ்பீடை விட கொஞ்சம் அதிகமாக வந்து போய் ஆகணும். அப்படி போனால் தான் மற்ற வீரர்களை விட முன்னாடி வர முடியும். அப்படி இல்லைன்னா இருபத்தஞ்சாயிரம் இடம், முப்பதாயிரம் இடம் அந்த மாதிரி தான் வந்து போக முடியும். அந்த ரிஸ்க்கு எந்த இடத்துல எடுப்பாங்க அப்படின்னாக்கா, நிறைய இடங்கள்ல வந்து பார்ப்பாங்க. ஏன்னா டேனிங் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அப்போ டேனிங்கில் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கவே முடியாது. எல்லாரும் டேனிங்கில் ஸ்லோவாக பண்ணி தான் போவாங்க. ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பீடாக போனாங்க அப்படின்னாக்கா டக்குன்னு முந்தி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு டேனிங்கில் ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து வளைய முடியும், நார்மலாக வளைய முடியும் அப்படின்ற மாதிரி எல்லா டிரைவர்ஸ்க்கும் ஒரு லிமிட் இருந்துச்சு அப்படின்னா, இவங்க ஒன் சிக்ஸ்டியில் போனால் என்ன, ஒன் செவன்ட்டியில் போனால் என்ன அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தாக இருக்குது. அப்போ ஒன் செவன்ட்டி கிலோமீட்டர்ஸில் போகும்போது அந்த இடத்த வந்து கண்ட்ரோல் பண்ணி வளைக்க முடிஞ்சுன்னா, அப்போ அடுத்ததாக ஒன் எயிட்டி கிலோமீட்டர்ஸில் வந்து போய் பார்ப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னா தான் ஆக்சிடென்ட் ஆகும். ஏன் அப்படின்னா, இந்த முயற்சியை ரேஸ் அப்போ நட எடுக்க முடியாது. அந்த நேரத்தில் ஆக்சிடென்ட் ஆகி இந்த மாதிரி கார் டேமேஜ் ஆகி ஒருவேளை கார் ரேஸில் தொடர்ந்து நீடிக்க முடியாமல் போனாலோ, எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் சரி, ஆக்சிடென்ட் ஆனாலே வந்து அடுத்து வந்து முன்னேறி ரெண்டாவது இடம், மூணாவது இடம், ஃபஸ்ட் இடம்லாம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பத்து இடத்துக்குள்ளே வர்றது ரொம்ப கஷ்டமாகி போயிடும். ஸோ அதனால தான் ரேஸ் அப்போ என்ன மாதிரியான ரிஸ்கெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பயிற்சியின் போதே அவங்க செஞ்சு பார்க்குறதுனால பயிற்சியின் போது இந்த மாதிரி பெரிய பெரிய விபத்துகள் எல்லாமே நடக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தாகவும் நமக்கு புரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்களாகவும் இருக்குது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.